பொய் மட்டும் என்னைக்கு அவனால கண்டுபிடிச்சிருவாங்க. இந்த பொய் மட்டும் என்னைக்குமே நீங்க அதுக்கு எக்ஸ்பைரி டேட் வந்து ரொம்ப கம்மி. இன்னைக்கு பார்த்தா பொய் பேசுறவங்க தான் உண்மை பேசுறவங்கள விட சிறப்பா பேசுறாங்க. இந்த தமிழ்ல சொல்லுவாங்களே, பல நாள் திருடன் என்னை பொறுத்த வரைக்கும் சீக்கிரத்தில் அகப்படுவான், ரொம்ப நாள்லாம் ஓடாது. சில பேருக்கு இது பொய் சொல்றது கூட திறமை இருக்கு. அதாவது என்னன்னா, நேத்துக்கு என்ன பொய் சொன்னோன்னு மறந்துட்டு கூட இன்னைக்கு வேற ஒரு பொய்யை சொல்லிடுவாங்க. அப்போ மனைவி கரெக்டாக ரெக்கார்டு வச்சிருப்பாங்க. நேத்துக்கு வேற நம்பர் சொன்னார், இன்னைக்கு வேற நம்பர் சொல்றாரு, ஏதோ ஒன்று இருக்கேன்னு அந்த மாதிரி இன்வெஸ்டிகேட் பண்ணா எல்லாமே வெளுத்துரும், சாயம் வெளுத்துரும். அப்போ அதுக்கப்புறமா நீங்க என்ன பேசுனாலும் அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, நம்பவே மாட்டாங்க. கணவன் என்ன பேசினாலும் மனைவி அதுக்கப்புறமா நம்ப மாட்டாங்க. நம்பிக்கை வளர்றதுக்கு உண்மை ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம பேச்சுல உண்மை, கொடுக்கல் வாங்கல்ல உண்மை, போக்குவரத்துல உண்மை, பண விஷயத்துல உண்மை, இல்லையா? இதெல்லாம் உண்மையா இருந்தீங்கன்னா குடும்பம் பாருங்க நிறைய பிரச்சனைகளை தவிர்த்துரும். ஒரு கணவனுடைய இருதயம் மனைவியை 100க்கு 100 நம்பணும். ஒரு மனைவியினுடைய இருதயம் கணவனை 100க்கு 100 நம்ப வேண்டும். அதான் குடும்ப வாழ்க்கைக்கு இந்த உண்மைன்றது ரொம்ப முக்கியம்.